ஏன்னா திமுக சொன்னாங்களா? போஸ்டர் திமுக ஓட்ட சொன்னாங்களா?
இந்த பிரச்சனைக்கு யாரு என்ன அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து ஒரு தனி குழு வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்துட்டு அவங்க அது என்னன்னு சொல்கிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. இந்த திமுக காரங்க நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து விஜய் தான் அப்படின்னு சொல்லி போஸ்டர் அடித்து ஒட்டி, ஏற்கனவே பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, ரொம்ப அதிகமாக போய்கிட்டு இருக்கு. TVK DMK அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இது தேவையில்லாத சண்டைகள் போய்கிட்டு இருக்கு. இதை போய் அரசியல் ஆக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு உயிரை வந்து அரசியலாக்கி என்ன தான் பண்ண முடியும்? இவ்வளோ கீழ்த்தரமான வேலையும் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க? நேற்று பார்த்தா வந்து திமுக காரங்க வந்து எல்லா இடத்துலையும் வந்து உயிரை இத்தனை பேர் வந்து காவாங்க, விஜய் வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி போஸ்டர் அடிச்சு ஊர் ஃபுல்லாக ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளோ ஒரு கேவலமான அரசியல் இதெல்லாம். ஏன் உங்கள் தலைவர் தான் முந்தா நேற்று நைட்டே சொன்னார், இதை யாரும் அரசியல் ஆக்க வேண்டாம், இதை அரசியல் பார்வையில் பார்க்க வேணாம், நான் தனியாக ஒரு குழு அமைச்சிருக்கேன், அவங்க என்ன சொல்கிறாங்க அதை பற்றி நான் நடவடிக்கை எடுப்பேன், அவங்க சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஒரு உயிரை, ஒரு குழந்தைங்களோட உயிரை இவ்வளோ கேவலமாக இன்னும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மாணவர் சங்கம் வேறு அந்த போஸ்டரை போட்டிருந்தாங்க, அரசியல் தற்கொலை விஜய் வந்து கொலை குற்றவாளி விஜய் வந்து கைது செய்யுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஊர் ஃபுல்லாக போஸ்டர் அடிச்சு ஒட்டி தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கிளப்புறதுக்கு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு மனுஷனோட உயிரை உங்களுடைய கேவலமான எண்ணங்கள்ல வந்து இது வந்து அரசியலாக மாற்றாதீங்க. உங்கள் தலைவரே வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு, இதுக்கு வந்து நாங்கள் தனியாக வந்து ஒரு குழு அமைச்சிருக்கோம், ஏன் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, என்னதான் ரிசல்ட் வருதுன்னு பாருங்க. இறந்தவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு நிற்பீங்க அப்படின்னு பார்த்தா இதை வச்சு கேவலமான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவனுங்க வந்து தற்கொலைனா அப்போ இதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இதை நீங்கள் என்னன்னு சொல்றது? அவங்க சின்ன பசங்க ஐயா, ஒரு நடிகரை பார்க்கணுன்ற ஆர்வத்தில் வந்து எல்லாத்தையும் ஒரு ஒரு அறிவு இல்லாமல் வந்து, ஏன்னா ஆக்சுவலி வந்து அவங்க தான் வந்து எல்லாத்துக்கும் பாதுகாப்பாக நின்றுக்கணும், ஒரு அரணா நின்றுக்கணும். அங்கே வந்து இளைஞர்கள் தான் அதிகம். அப்போ அவங்க தான் வந்து எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுத்துக்கணும். சுற்றி நின்று பெண்கள் வராங்களா அவங்களுக்கு ஒரு வழி கொடுத்து அப்படி அவங்க தான் பாதுகாப்பாக நின்றுக்கணும். அந்த எண்ணம் கூட இல்லாத அந்த தற்கூரி கூட்டம் அப்படின்னு நம்ம அதை சொல்கிறோம். அப்போ இதை வந்து ஒரு பிரச்சனையாக்கி இதை வந்து ஆதாயம் தேடுறதை என்ன சொல்கிறது? இப்போ திமுக போட வந்தேன்னா எதுக்கு அதுக்கு மாணவர் சங்கம் வேற போட்டிருக்கீங்க? இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட அரசியலை வந்து செய்யக்கூடாதுன்னு உங்கள் தலைவரே தெளிவாக சொல்லியிருக்காரு. இது வந்து முற்போக்குத்தனம் கிடையாது, இதுதான் பிற்போக்குத்தனம். குழந்தைங்களோட உயிரை வந்து உயிராக மதிங்க, தயவு செஞ்சு. இறந்தவங்களுக்கு வந்து ஆறுதல் கூறுங்க, இறந்தவங்களுக்கு சப்போர்ட்டாக இருங்க. இது யார் தப்பு பண்ணாங்களோ, யார் மேலே தப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கான தண்டனை கிடைச்சி தான் ஆகணும்.